விஜய் அவர்கள் சொன்ன மாதிரிதான் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தது தவெகவுக்கு கூடுதலான ஒரு பலம்தான். கரூர்ல நடந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி ஒரு இடத்துல நடந்த கூடாதுங்கிறதுக்காக மக்களுக்கு தகுந்த பாதுகாப்போடு தான் நேற்று ஈரோட்டில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் வந்து நடைபெற்றது. செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்த உடனேயே முதன் முதலாக நடத்தக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தை மிகப்பெரிய மாநாடாக நடத்தி நான் ஒரு களப்போராளி அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டியிருக்கிறார். இந்த மாநாட்டில் செங்கோட்டையன் அவர்கள் பேசினது புரட்சி தளபதி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை பற்றி குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதுக்கடுத்து புரட்சி தளபதி, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புரட்சி தளபதி அவர்கள் நாளை அடுத்த முதல்வராக வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி பேசி இருக்கிறாங்க. இந்த பொதுக்கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சவுக்கடி கொடுக்கிற பொதுக்கூட்டமாக தான் இது அமைஞ்சது. இந்த கூட்டத்தில் 1 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இரு இலைகளுக்கு மாற்றாக, அதாவது அதிமுகவுக்கு மாற்றாக, அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு மாற்றாக இனி வேறு ஒரு சின்னத்தோடு செங்கோட்டையன் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் களமிறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கான ஒரு பிள்ளையார் சுழிதான் நேற்று நடந்த ஈரோடு பொதுக்கூட்டமானது. என்னதான் இரட்டை இலையை தூக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தலை சந்திக்க போனாலும் இரட்டை இலைக்கு மாற்றாக ஒரு புதிய சின்னத்தோடு தமிழக வெற்றி கழகம் வந்து களம் இறங்குகிறது. அந்த சின்னத்திற்கான ஒரு வலிமையை கூட்டுவதற்காக செங்கோட்டையன் மிகப்பெரிய முயற்சி எடுத்து கொங்கு மண்டலத்துல வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு பல அரசியல் வியூகங்களை வகுத்த செங்கோட்டையன் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார். 1 லட்சம் பேரை வந்து கூட்டி ஒரு இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு மாநாடு மாதிரி நடத்தி எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்த செங்கோட்டையன் அவர்களுக்கு நடிகர் விஜய் அவர்களே வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. அங்கே கூட உழைத்த மற்ற மாவட்ட செயலர்களுக்கும் பாராட்டை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களை பார்த்து செய்தியாளர்கள் பல கேள்விகளை வைக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து உங்க தவெகவை பார்த்து திமுகவினுடைய பி டீம்னு வந்து சொல்றாங்க. நீங்க தவெகவில் இணைவதற்கு முன்பாக சேகர் பாபு வந்து சந்திச்சு தான் நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதாக வந்து சொல்றாங்க. இது திமுகவினுடைய பி டீம் தான் டிவிகே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னதுக்கு அவர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சரியான ஒரு பதிலடியை வந்து கொடுத்தாங்க. அவர் வந்து பாஜகவினுடைய மாநில தலைமையா அவர் வந்து செயல்படலை, அவர் அதிமுகவினுடைய பி டீமா நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு. பாஜகவினுடைய மாநில தலைமைங்கிற ஒரு பொறுப்பை வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவர் வந்து அதிமுகவிலேயே சேர்ந்துடலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து செய்தியாளர்கள் வந்து கேட்டிருக்காங்க, இந்த செங்கோல் வந்து கொடுத்துருக்கீங்களே விஜய்க்கு அப்படின்னு சொல்லும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு வந்து செங்கோல் கொடுத்தாங்க, ஒரு நல்ல ஆட்சியை வந்து அமைச்சாங்க.
அதே மாதிரி பெரியார் பிறந்த இந்த ஈரோடு இந்த பூமியில நான் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து செங்கோல் வந்து கொடுத்துருக்கேன். மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்கள் செல்வாக்குள்ள நாளைக்கு வந்து முதல்வராகி நான் ஒரு நல்ல ஆட்சியை வந்து அமைத்திட நான் அவருக்கு அந்த செங்கோலை வந்து கொடுத்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகவுக்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியே தீருவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் போய் இணைஞ்சது இன்னைக்கு தவெகவுக்கு மிகப்பெரிய பலம். இனி அடுத்தடுத்து அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் வந்து தவெகவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இனிமேல் வந்து திமுகவுக்கு யாரும் வந்து போக மாட்டாங்க. தாவேக்காங்கிற கட்சியில வந்து ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா இதே மனோஜ் பாண்டியனா இருக்கட்டும், அன்வர் ராஜாவா இருக்கட்டும், இது மைத்ரேயனா இருக்கட்டும், யாருமே வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவில் போய் தாய் கழகம் சொல்லி தான் போய் இணைகிறாங்க. திராவிட இது கொள்கையில் இருக்கக்கூடிய கட்சி திமுகன்னு சொல்லி தான் போய் இணைஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கு அப்படின்னா, இது அஞ்சலை அம்மாள் இருக்கிறாங்க, வேலுநாச்சியார் இருக்கிறாங்க, காமராஜர் இருக்கிறாரு, பெரியார் இருக்கிறாரு, அம்பேத்கர் இருக்கிறாரு. இந்த 5 தலைவர்களை தமிழக வெற்றி கழகம் கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையும் வந்து தேர்தல் அணுகுமுறையில் அவங்க எப்படியெல்லாம் கையாண்டாங்க, ஆட்சி நடத்துனாங்க அப்படிங்கிறத அவங்களையும் கையில் எடுத்து வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய இடமாவும் அது வந்து இருக்குது, திராவிட கொள்கையில் கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய இடமாவும் அது வந்து இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அவர் வந்து மேற்கோள் காட்டி பேசுறாரு, அறிஞர் அண்ணாவையும் மேற்கோள் காட்டி பேசுறாரு. இப்ப அதிமுக திமுக அப்படிங்கிற இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திராவிட கட்சியா இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு அப்படிங்கிறதா எல்லாரும் வந்து பாக்குறாங்க. அதனுடைய அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றது அப்படின்னா, திமுகவுடைய தலைவர்களும் அதிமுக தலைவர்கள் இந்த இரண்டு தலைவர்களுமே வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறதுனால அடுத்து மக்கள் எதிர்பார்ப்புள்ள ஒரு கட்சியா தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கிறதா இப்ப வந்து பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமியை அரசியல் இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதா செங்கோட்டையனோட அவர்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை கூடிய விரைவில் நிறைவேற்றுவாரு. கொங்கு மண்டலம் எங்க கோட்டைன்னு சொல்லி கொக்கரிச்சிட்டு இருக்கிற அதிமுக இன்னைக்கு கொங்கு மண்டலம் உங்களுடைய கோட்டை இல்லை, நாலே நாட்கள்ல 1 லட்சம் பேரை ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு மாநாடு மாதிரி நடத்தி முடிச்சுட்ட கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்லியிருக்கிறாரு செங்கோட்டையன் அவர்கள். அதிமுக வந்து பாத்தீங்கன்னா இனிமே தமிழக வெற்றி கழகத்தோடையும் திமுகவோடையும் கூட்டணி வைக்கக்கூடிய கட்சியா மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில எழுந்துருச்சு. இப்ப தேமுதிகவா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், மற்ற சில கட்சிகள்லாம் அதிமுக திமுகன்னு வந்து மாறி மாறி வந்து கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சாங்க, வெற்றியை கண்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகம் திமுகன்னு சொல்லி மாறி மாறி கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு மூன்றாம் தர கட்சியா மாறிடுமோ அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணையாது அப்படிங்கிறது தொண்டர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநல அரசியல் அதிமுக ஒருங்கிணைக்க விடாது அப்படிங்கிறது தொண்டர்கள் வந்து தெளிவா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதிமுகவுக்கு மாற்று எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கிறத தொண்டர்கள் வந்து இப்பவுமே வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி சரியில்லைப்பா, நீ அவர் பின்னாடி எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளே வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சுட்டாங்க. நன்றி, வணக்கம்.